உலகெங்கும் உள்ள விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்க. விருச்சிக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேணும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. விருச்சிக ராசி ஆன்மீகத்திலிருந்து அறிவியல் வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் மற்றவங்க கிட்ட இவங்க எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. இவங்களுடைய செயல்பாடை வச்சு மற்றவங்க இவங்களை வந்து இவனுக்கெல்லாம் என்னப்பா தெரியும், இவனுக்கெல்லாம் என்னப்பா தெரியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாங்க முட்டாள். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு தெரிந்த வித்தைகளை வெளியே காட்டாமல் தனக்கு தேவைப்படும் போது மட்டும் பயன்படுத்தக்கூடியவங்க, நியாயத்துடைய பக்கம் நிற்கக்கூடியவங்க. தனக்கு வேண்டப்பட்டவங்க தப்பு பண்ணியிருந்து தனக்கு யாருனே தெரியாதவன் பக்கம் நியாயம் இருந்தால் யாருனே தெரியாதவன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்துக்கு தான் விருச்சிக ராசி துணை போவாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனால் விவேகத்தோடு செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வெற்றிக்காக உழைக்கணும்னு உழைக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது நேர்மையான முறையில் மட்டும்தாங்க இருக்கும். நினச்சதை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் இவங்களுடைய செயல்பாடுகள் பார்த்து மற்றவங்களே பயந்து போகக்கூடிய அளவுக்கு கன கச்சிதமாக செய்வாங்க. நேரம் காலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து உயிர் மாதிரி. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பின்வாங்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தாங்க நடக்க போகுது. அதாவது ஊரே உங்களை பற்றி ஆச்சரியமாக பேசக்கூடிய அளவுக்கு பத்து நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க போகுதுங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. கர்ம வினை கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்ததுனால தான் எல்லாருமே படாத பாடுபட்டிருப்பீங்க. குறிப்பாக கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, சரியான இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய இடத்துல அசிங்கம் அவமானப்பட்டிருப்பீங்க. இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி தான் சோத்துலையும் அடி வாங்கியாச்சு சேத்துலையும் அடி வாங்கியாச்சு அப்படிங்கிற மாதிரி. எவ்வளவு தாண்டா நான் மட்டும் அனுபவிப்பேன், இவ்வளவு தானா அப்படிங்கிற அளவுக்கு அந்த நிலைமையில நீங்கள் வந்திருப்பீங்க. எல்லாமே பழகிருச்சுன்னு கூட சொல்லி இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சகல விதங்கள்லேயுமே முன்ன சொன்ன மாதிரி அசிங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட இனி பட்டம் பதவி புகழ் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுதுங்க.
உங்களை யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை துச்சமாக பார்த்தாங்களோ அவங்க எல்லாமே தேடி வந்து அவங்களுடைய தேவைகளுக்காக உங்கள் காலில் விழக்கூடிய காலம்னே சொல்லலாங்க. எதிரிகள் எல்லாம் மயங்கி கிடப்பாங்க, அதாவது வலுவிழந்து போவாங்க. ஒன்று உங்ககிட்ட வந்து உறவாடி பொழைச்சிக்கலாம், இல்லையா ஓடி ஒளிஞ்சிடலாம் அப்படின்னு இதுதான் அவங்களுடைய வாய்ப்பாக இருக்க போகுதுங்க. இப்படிப்பட்ட அருமைக்கும் பெருமைக்கும் உரிய காலமாக விருச்சிக ராசிக்கு இருக்கிறதுனால இன்னும் எந்தெந்த மாதிரியான நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகலாங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த தொகை வந்து கைக்கு சேரும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, குடும்பத்தில் அமைதி பிறக்குங்க. மூணாவது, உங்களுடைய ஆலோசனையை எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. நாலாவதாக, அனுபவபூர்வமாக யதார்த்தமாக பேசுவீங்க. அஞ்சாவதாக, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே முடை முடித்து காட்டுவீங்க. ஆறாவதாக, வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி உங்களுடைய கஷ்டத்துக்கு காரணகர்த்தாவாக இருந்த உறவுக்காரர்களையும் நண்பர்களுடைய சுப சுயரூபத்தையும் கண்டுபிடிச்சு அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. ஏழாவதாக, குடும்ப வாழ்க்கையில் தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுவீங்க, ரொம்ப அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. எட்டாவதாக, குடும்ப வருமானத்தை உயர்த்த கூடுதலாக உழைப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வருமானமும் உயருங்க. ஒன்பதாவதாக, வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். பத்தாவதாக, ஷேர் மார்க்கெட் மூலம் கூட உங்களுக்கு பணம் வருங்க. இது மட்டுமா அப்படின்னு கேட்டால் இந்த பத்து விஷயம் மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து சொல்லி இருக்கக்கூடியது. ஒரு பாயிண்ட்ஸாக வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து சாதகமாக நடக்க போகுது. உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய எல்லா விதங்களையும் சாதகமான பலன்களை கொடுக்குறாரு. குறிப்பாக பண விஷயத்துலேயும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை விஷயத்துலேயும் இவர் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாரு. அடுத்தது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் நிற்கிறாரு. பிள்ளையினோட பிடிவாதம் தளரும், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி கேது பகவான் பத்தாம் வீட்டில் அமர்றதுனால வேலை சுமையும் குறையும், வீண் பழி மறையும், தாயாரோட உங்களுக்கு இருந்து வந்த வாக்குவாதம் மறையும். அவங்களுக்கு வந்து உடல் பாதிப்புகள் இருந்திருக்கும், கைகால் வலி எல்லாமே இருந்திருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு விலகி போகும். அதே மாதிரி வீடு வாகனங்கள் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல நெருக்கடிகள் நீங்கும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடச்சிருக்குங்க. அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. அதே மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களும் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கும், அது எல்லாமே இப்போ மறைய போகுது. குறிப்பாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்க்கறதுனால உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அழகு அறிவு கூடுங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். மகனுக்கோ மகளுக்கோ திருமண ஏற்பாடு வந்துட்டு ஊரே மெச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு அயல்நாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பழுதாக கிடந்த வாகனத்தை மாற்றி புதுசாக நல்ல சொகுசான வாகனத்தை வாங்குவீங்க. அடுத்ததாக உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்து ஒத்து வராத, உதவாத, உண்மை இல்லாத உறவுகளை எல்லாமே இப்போ தள்ளி வைப்பீங்க. குறிப்பாக விருச்சிக ராசி இந்த காலகட்டம் முழுக்கவே ரொம்ப அமைதியாக இருக்கணுங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு வழிகளையும் சரி சந்தோஷத்தையும் சரி வெளிப்படுத்தவே கூடாது. குறிப்பாக உங்களுடைய வசதி வாய்ப்புகளை வெளியே தெரியப்படுத்தவே கூடாது. ஊறுபட்ட கண் திருஷ்டி உங்கள் மேலே சுற்றிக்கிட்டு இருக்குங்க. திடீர் பயணங்கள் இருக்கும். அதே சமயங்களில் யாராவது உதவி கேட்குறாங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுப்பான்னு கேட்பாங்க. யாருக்குமே பரிந்துரைக்கு போகக்கூடாது. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாதுங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் பொறுப்பில்லை, உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் பொறுப்பு அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. அதே மாதிரி குடும்பத்திலையும் சரி, தாய் வழி உறவுக்காரர்களாகட்டும் தந்தை வழி உறவுக்காரங்க கிட்டையும் சரிங்க, வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? அந்த வீண் வாக்குவாதத்தினால உங்களுக்கு வந்து சிக்கல் தான் வரும். அதே மாதிரி பணம் நகை வாங்குவீங்க, கட்டுக்கடங்காத வருமானம் இருக்கும். குறிப்பாக சுகஸ்தானத்தில் சனி பகவான் தொடர்றாரு. இதனால் இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்குவீங்க. வீட்டை வந்து விரிவுபடுத்துவீங்க. தாய் வழி சொத்துக்கள் விற்று புதுசாக சொத்து வாங்குவீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வேற்று மொழி பேசுகிறவங்க, வேறு மதத்தை சேர்ந்தவங்களால கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாமே உங்களை விட்டு ஒதுங்குவாங்க. முன்னாடியெல்லாம் உங்களுக்கு நிறைய செலவு இருந்திருக்கும், மன உளைச்சல் இருந்திருக்கும், டென்ஷன் இருந்திருக்கும். இது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. உறவுக்காரங்கள் எல்லாமே உங்களை வந்து இப்போ பணம் கேட்டு தொந்தரவு செய்வாங்க. இதனால் உறவுக்காரர்கள் கிட்ட ரொம்ப அளவோடு வச்சுக்கோங்க, அளவாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் மறையுங்க. அதே மாதிரி கற்பனை கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி எடை அதிகமாக இருக்கிற பொருட்களை வந்து தூக்காதீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழைய வாடிக்கையாளர்களை ஈர்க்க புதுசாக திட்டமிடுவீங்க. மற்றவங்க வந்து நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய முதலீடுகள் போட்டு லாபம் பார்ப்பீங்க. பழைய சரக்குகள் விற்று உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு வந்தவங்க எல்லாருமே இப்போ வந்து உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. ஸ்னே ஸ்டேஷ்னரி பப்ளிகேஷன், உணவு, எலக்ட்ரிக்கல், டிராவல்ஸ், கட்டிட உதிரிப்பாகம் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கவங்களுக்கு எல்லாமே அதிகமான லாபம் கிடைக்கும். சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி கௌரவ பதவிகள் தேடி வரும். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க எல்லாம் இப்போ உங்களை தேடி வந்து நிற்பாங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் பழைய பாக்கிகள் வசூலாகும். புதுசாக ஏஜென்சி எடுப்பீங்க. அந்த அளவுக்கு தொழில் நிர்வாகம் சிறப்பாக இருக்கும். அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை குறையுங்க. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த மேலதிகாரிகள் வந்து வேறு இடத்துக்கு மாறி போயிடுவாங்க. சக ஊழியர்கள் உங்களை வந்து உரசி பார்ப்பாங்க. அதனால் யார்கிட்டையுமே வந்துட்டு பெருசாக பழக்க வழக்கத்தை வச்சுக்காதீங்க. மன உளைச்சல் மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யார்கிட்டையும் எதுவும் பேசிடாதீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. அதே மாதிரி சம்பள பாக்கி கிடைக்கும், எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கணினி துறையில் இருக்கவங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் தேடி வரும். ஆனால் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடியவங்க, சரிங்களா?
அதனால தான் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேய பெருமான சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பெருமான வழிபாடு செய்கிறது சிறப்பான விஷயம். அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாருதி கவசம் படிக்கணுங்க. நீங்கள் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய, அதாவது கட்டிட வேலை செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உணவு உடை கொடுங்க. பலாமர கன்று நட்டு அதை வந்து பராமரிக்கிறது சிறப்பான விஷயங்க. இதனால் நல்ல பலன்கள் பெருகும், புரியுதுங்களா? நல்லது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. இதெல்லாம் செய்கிறதுனால இன்னும் அதிக பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை வந்து முன்னேறுங்க. விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே இனிமேல் எப்படி இருந்தாலும் வர வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாக மாறப்போகுதுங்க. என்ன கேட்கவே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கா? நான் என்றைக்குமா நல்லா இருந்திருக்கேன், எப்பையும் என் வாழ்க்கை நாசமாக தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. கண்டிப்பாக இல்லைங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு மாறப்போகுதுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி என்ன தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சிங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஜாதகத்தை எடுத்து உடனே பார்த்துக்கங்க. லக்ன அடிப்படையில் சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா சனி பகவானினுடைய வக்ரகால பயிற்சி வந்துட்டு தொடங்கிருச்சுங்க. இந்த மாதம் தொடங்குதுங்க. இந்த மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதிர்பாராத நாட்கள் எல்லாமே வரப்போகுது. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? என்னம்மா எடுத்த உடனே ராஜபோகம்னு சொல்கிறீங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை வந்து நான் சொல்கிறேங்க. யாருமே கொடுக்காத பலன் என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஏன்னா குருவுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கார். ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போகுதுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாரோட ஜாதகத்தில் யோகமாக இருக்கோ அவங்க எல்லாருமே பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குதுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனுஷனோட இயக்கத்துக்கு காரகன், தொழிலுக்கு காரகன், உத்தியோகத்துக்கு காரகன், நம்மோட ஆயுளுக்கும் காரகன். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு ராஜபோகத்தை கொடுக்க போகிறாரு? இப்போ நம்ம இதை பற்றி ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களே, பொதுவாகவே விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி.
இவங்களோட திறமையை யாராலையுமே கெஸ் பண்ணிக்க கண்டுபிடிக்கவே முடியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. பயங்கரமான திறமையான குணம் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நல்ல அறிவாற்றலோடு இருப்பீங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக திங்க் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்கவே மாட்டாங்க. செமையான குணம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, டேலண்டான குணம் எல்லாமே பாருங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. என்னால் ஜெயிக்க முடியும்ப்பா, என்னை யாருமே எதிர்த்து நிற்க முடியாது, எது வந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற தைரியம் உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. ஆனால் ஒருத்தரை பார்த்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும் உங்களுடைய குணம். ஆனால் பழகி பாருங்க, ஒரு அன்பான குணம், தன்மையான குணம் உங்ககிட்ட மட்டும்தாங்க இருக்குது. ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், திறமையுள்ள நபர்கள் எல்லாமே பாருங்கள் இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியாக தான் இருப்பாங்க. கஷ்டமான வேலையும் இஷ்டமாக பார்க்கக்கூடிய ஒரே ராசி விருச்சிகம் விருச்சிகம் தாங்க. ஆயிரம் போட்டி போராட்ட தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ராசியும் விருச்சிக ராசி தாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானினுடைய வக்ரகால பயிற்சி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய பயிற்சிங்க. இது எப்படி? கண்டிப்பாக விருச்சிக ராசியுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய பயிற்சி தாங்க இந்த கிரக பயிற்சி. எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியமாக நிற்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான காலகட்டம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லைஃப்பில் எது வந்தாலும் சரி, எதிரி இல்லாத ஆள் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாத்தையுமே இப்போ தும்சம் பண்ணக்கூடிய நேரம் விருச்சிகத்துக்கு வருதுங்க. ஏன்னா ஐந்தாம் பாவத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் உட்காந்துருக்காருங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, வக்ரனை பின்னோக்கினா நடந்து வர மாட்டான், ஸ்லோவாக போகிறான், அவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்துட்டு இப்போ பக்காவாக இருக்குங்க உங்களுக்கு டைமிங். ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, அர்த்தாஷ்டம சனி ரெண்டரை வருஷம் நடந்துச்சு, கேட்டு பாருங்கள். இப்போ எல்லாமே நீங்கள் வெற்றியை மட்டும்தான் பார்க்கணும், தோல்விக்கு வேலையே இல்லை. கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்தில் பிறக்கவே முடியாதுங்க. கர்மாவை எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. உங்களை யோசிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு யோசனை ஓடும் பாருங்கள், அதை வெளியில் கொண்டு வாங்க. நீங்கள் அறிவை மட்டும் வெளியில் கொண்டு வாங்க, உங்களை யாராலையும் ரசிக்க முடியாதுங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்லப்போனால் எல்லாமே எது வந்தாலும் என்னால் முடியுங்கிற தன்னம்பிக்கைக்கு வாங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயங்க.
இப்போ கொடுப்பார் பாருங்க யோகத்தை. ஏன்னா இவங்களுக்கு வருமானம் இன்கம்ல பயங்கரமான தடையை கொடுத்துட்டாரு தெரியுங்களா? கடன் வந்துச்சா கேட்டு பாருங்க, பகை வந்துச்சா கேட்டு பாருங்க, இல்லை இடத்துல பிரச்சனை வந்துச்சா, காசு பணம் ஓட்டத்தில் போய் மாட்டிக்கிச்சா கேட்டு பாருங்க. எல்லா இடத்துலையும் பிரேக்கை வந்து கொடுத்துட்டாரு. எப்போ இருந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, வருமான ரீதியில் பொருளாதார ரீதியில் ரொம்ப கஷ்டப்படுறது யாருன்னா விருச்சிகம் ராசி மட்டும்தாங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை, மன வருத்தம், வீட்டு இடத்துல பிரச்சனை, ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அம்மாவுடைய அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, கண்டிப்பாக இது எல்லாமே இருந்திருக்குங்க. எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, எத்தனை பேருக்கு கடன் வந்துச்சு, எத்தனை பேருக்கு வேலையில் பிரச்சனை வந்துச்சு, எத்தனை வேலை மாறுனீங்க கேட்டு பாருங்கள். லிஸ்ட்டு போட்டு சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இந்த வருஷம் தொடங்கினதுல இருந்து வேலை உத்தியோகம் பறி போச்சுன்னு எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகம் மாறுனீங்க? கண்டிப்பாக வேலை உத்தியோகம் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். நிறைய தடைகளை பார்த்தது நீங்கள் தான். எல்லாமே பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கீங்க. கணவனை ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கும். படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் இது எல்லாமே தாமதமாக இருந்திருக்கும். எல்லாமே கஷ்டமாக தாங்க இருந்திருக்கும். நிம்மதி இருக்காதா, எனக்கு ஏதாவது நிம்மதி வருமா வராதா அப்படிங்கிற குழப்பத்துக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. குழப்பத்துக்கு போனதும் நீங்கள் மட்டும்தான். இனிமே எது வந்தாலும் சரி என்னால் ஜெயிக்கணுங்கிற தைரியம் மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறுது. என்ன காரணம்னு தெரியுங்களா? நல்லா பாருங்கள். குரு பகவான் சுயசாரமாக போகிறாரு ஒன்று. அடுத்தது சனி பகவான் குரு சாரத்தில் போக போகிறாரு ரெண்டு. இந்த ரெண்டு கிரகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அஞ்சாம் இடத்துல இருந்து சனி பகவான் எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரோ அங்கே எல்லாமே நல்லது தாங்க நடக்குங்க. ஜாதகத்தில் மட்டும் குரு பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாரு அப்படின்னா இப்போ நீங்கள் தான் கிங். எப்போ தெரியுமா? இந்த இந்த சனி பெயர்ச்சினால் எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றியை மட்டும்தான் கொடுப்பாருங்க. தோல்விக்கு இடமே இல்லை. வெற்றியை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்க போகிறாரு. இப்போ எத்தனை பேருக்கு வேலை மட்டும் கிடைக்கும்னு பாருங்களேன். ஏன் வேலை கிடைக்கும்? என்ன காரணம்? செவ்வாய் நீசத்திலிருந்து எப்போவே வந்துட்டார். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சே தீருங்க. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை, உங்களுக்கு அனுகூலமான வேலை. ரெண்டாவது விஷயம், ஏன் உத்தியோகஸ்தானத்தில் அதிபதி யார்? உங்களுக்கு செவ்வாய் பகவான் தானே. எப்படி பார்த்தாலும் உங்கள் ராசியை வந்து தொற்றுப்பார். கண்டிப்பாக வேலை உத்தியோகத்தில் பெரிய லெவலுக்கு போவீங்க. அது இல்லாமல் சனி பகவானினுடைய பார்வை பாருங்கள், ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. மூணாம் பார்வையை சிறப்பு பார்வையை பார்த்து ரெண்டாம் இடத்தை வருமான ஸ்தானத்தை அவர் பத்தாம் பார்வையை சிறப்பு பார்வையாக கொடுக்கும்போது யார் ஜாக ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்காரோ வேலை உத்தியோகத்தில் ஒரு பெரிய லெவலுக்கு மக்கள் பேசுகிற அளவுக்கு வேலை உத்தியோகத்தில் தகுதியை வந்து கொடுத்துருவாருங்க.
ஏன்னா இது எல்லாமே பக்காவாக குருவுடைய பார்வை வந்து ரெண்டாம் இடத்துல படுது. சனி பகவானினுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பொருளாதாரத்தை வருமானத்தை அதிகப்படுத்துது. இப்போ வேலை உத்தியோகத்தில் எந்த ஒரு தடை இல்லாமல் திடீர்னு வரும். நல்லா வேலை பார்த்துக்கணும், டக்குன்னு சுலபமாக வராது, திடீர்னு வேலை கிடச்சிருங்க. எப்படி விருச்சிக ராசி எல்லாமே திடீர் திடீர் வாழ்க்கையை என்னடா இப்படி மாறிடுச்சு அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மாறப்போகுது. வெளிநாடு போகிற வாய்ப்பு, வெளியூர் போகிற வாய்ப்பு, இது எல்லாமே அமையுங்க. இப்போ மூளையை போட்டு கசக்கி பாருங்கள், எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதியிருக்கீங்க? கண்டிப்பாக யாருக்கு சூரியன் இருக்காரோ, யாரெல்லாம் எழுதுறீங்களோ அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஜாதகம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அரசியலில் சாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அரசியலில் இருப்பீங்க, அதனால தான் சொல்கிறேன். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து எத்தனை பேருக்கு வழக்கு இருக்குது, ஆனால் அந்த எல்லா வழக்குக்குமே இப்போ முடிவு கட்டியிருப்பாருங்க. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருந்தாலுமே, சொத்து பிரச்சனையாக இருந்தாலுமே, வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அப்படி இருக்குங்க. எல்லாத்தையுமே சரி பண்ண சொல்கிறாரு. நீங்கள் எந்த இடத்த தொட்டாலும் அதில் கண்டிப்பாக வெற்றி மட்டும்தாங்க கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படவே வேண்டாங்க. நிறைய திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.